டாக்டர் என்னோட எல்லா பல்லையுமே வந்து வலியிருக்கு, முக்கியமா வந்து என்னால சாப்பிட முடியல இந்த பற்கள் பிரச்சனையினால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சாருக்கு நம்ம என்ன சிகிச்சை வந்து சொல்லியிருந்தோம், சார் சிகிச்சைக்கு அப்புறம் இப்ப எப்படி இருக்காங்க, அது எல்லாமே நம்ம அவங்க கிட்டே கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். 10 வருஷமாவே இந்த பல்லு பிரச்சனை இருந்தது. லோக்கல்ல அங்கங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்துல ஒவ்வொரு பல்லா எடுத்துக்கிட்டு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இப்படியே போயிட்டு இருந்தது. பட் இது கண்டினியூவா இந்த பிரச்சனை இருந்துட்டே இருந்தது. லாஸ்ட் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, சுத்தமா என்னால் சாப்பிட முடியல. சாப்பிட முடியாம அவஸ்தையா இருந்தது. இன்னொன்னு வெளியே போய் எங்கேயாவது காட்டணும் செய்யணும்னாலும் ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு வெக்கமா இருந்ததுன்னே சொல்லலாம். இவ்வளவு பல்ல வச்சுட்டு எந்த டாக்டர் போய் காட்டுறது அப்படின்றது ஒண்ணு மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபைனலா இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கணும் அப்படின்ட்டு யூடியூப்ல இந்த பெஸ்ட் லேசரை பத்தி நான் ரொம்ப நிறைய வீடியோஸ் போய் பார்த்து எனக்கு ரொம்ப கிளியரா தெரிஞ்சது, this is the way of இந்த டென்டல் பிரச்சனைக்கு தான் சரியான வழியா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து டாக்டர் பார்த்தேன்.